வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முன்னாள் நகைச்சுவை நடிகர் சந்திரபாபு அவர்களின் மனைவியை திருமணத்திற்கு முன்பே ஒரு தொழிலதிபர் நாசம் செய்து விட்டதாக அவருடைய மனைவி கூறினாராம். அந்த காரணத்தினால்தான் இருவரும் பிரிந்ததாக சந்திரபாபு அவர்களே மனமுடைந்து கூறியிருக்கிறார். அந்த நிகழ்வு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் நடிகன் என்பதால் எங்கள் மதத்தில் எனக்கு பெண் கொடுக்க மறுக்கிறார்கள். இன்னும் கூட கலைஞனை கீழோனாக மதிக்கும் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஆச்சரியமாக இல்லையா என்று ஒரு பேட்டியில் சந்திரபாபு அவர்கள் பேசியிருக்கிறார். அப்போதுதான் மதுரையில் முதன் முதலாக ஷீலாவை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்டது. சந்திரபாபுவுக்கு காதல் மலர்ந்த தருணம் அதுதான். அப்போதைய அமைச்சர்களுள் ஒருவரான திருமதி லூர்தம்மாள் சைமனின் மகனுக்கு நாகர்கோவிலில் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு போய்விட்டு வரும் வழியில் மதுரையில் இறங்கினார் சந்திரபாபு அவர்கள். சென்னை பிரதம மாகாண மாஜிஸ்திரேட்டாக இருந்த ஐயாசாமி செட்டியார் என்பவர் மதுரையில் ஒரு குடும்பத்தை சந்திரபாபுவுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அவர்களது வற்புறுத்தலால் சந்திரபாபு அங்கே 2 நாட்கள் மதுரையிலேயே தங்கும்படி ஆகிவிட்டது. அந்த குடும்பத்துக்கு வேண்டிய வேறொரு குடும்பத்தினர் அங்கே இருந்தார்கள். அந்த குடும்பத்து பெண்தான் ஷீலா. ஷீலாவின் தாத்தா சாமிக்கண்ணு வின்சென்ட்டுக்கு ஒரு சிறப்பு உண்டு. முதல் முதலில் வெளிநாட்டிலிருந்து பிலிம் ரோல்களை தருவித்து தமிழ் மண்ணுக்கு திரைப்படம் என்கிற கலை சாதனத்தை அறிமுகப்படுத்தியவர் அவர்தான். தமிழ்நாடு முழுவதும் டென்ட் கொட்டைகளை அமைத்து படம் காட்டியவரும் அவரே. ஷீலாவின் தந்தை மதுரை TVS நிறுவனத்தில் மேலாளராக இருந்தார். தாய் ஒரு ஆங்கிலேய இந்தியர். ஷீலாவை பார்த்த நொடியே சந்திரபாபுவுக்கு பிடித்து போய்விட்டது. அவரது அடக்கம், பணிவு, அழகு எல்லாம் அவரை கவர்ந்து விட்டன. ஷீலாவின் குடும்பத்தினரே சந்திரபாபுவிடம் திருமண விஷயமாக பேச்சை தொடங்கினர். அருள் என்பவர் சந்திரபாபுவுக்கு மிகவும் தெரிந்த நண்பர். இந்த குடும்பத்தினருக்கு அவரது அறிமுகம் இருந்தது. அப்போது அவர் சென்னையில் போலீஸ் கமிஷனராக இருந்தார். அவரும் ஷீலாவை நீ திருமணம் செய்து கொள்ளேன் என வற்புறுத்த சந்தோஷமாக திருமண தேதியை குறிக்கச் சொன்னார் சந்திரபாபு அவர்கள். யாரும் இதுவரை இப்படியொரு திருமண அழைப்புதலை தயாரித்தது இல்லை என எல்லோரும் வியக்கும்படி தன்னுடைய திருமண அழைப்புதலை ஓலைச்சுவடி வடிவில் புதுமையாக உருவாக்கினார் சந்திரபாபு அவர்கள். திரையுலக நண்பர்களுக்கும் பிற நண்பர்களுக்கும் தானே நேரில் சென்று அழைப்பிதழை கொடுத்து திருமணத்துக்கு அழைத்தார் சந்திரபாபு அவர்கள். 29/5/1958 அன்று மதுரையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை 7 மணிக்கு தொடங்கிய டிப்பன் சாப்பாடு இரவு 9 மணிக்குத்தான் முடிந்தது. திரையுலக பிரமுகர்கள் பலரும் தவறாமல் வந்திருந்தனர். காமராஜர் வந்து வாழ்த்தினார். அன்பளிப்புகள் குவிந்தன. 350க்கும் மேற்பட்ட உயர் ரக பட்டுப் புடவைகள், பல நூறு ஜோடி வெள்ளி குத்து விளக்குகள், ரேடியோ, பாத்திரங்கள், கடிகாரம் போன்ற பரிசு பொருட்கள் அவருக்கு வந்து குவிந்தன.
அந்த சமயத்தில் அருமையான ஜோடி, பொருத்தமான ஜோடி என்று வாழ்த்தியவர்களும் உண்டு. கோமாளித்தனம் பண்ணும் சந்திரபாபுவுக்கு இவ்வளவு அழகான பொன்னா என்று வியந்தவர்களும் உண்டு. ஆனால் அவர்களது திருமண வாழ்க்கை அத்தனை சிறப்பாக இருந்ததாக சொல்ல முடியாது. சந்திரபாபுவே அதை பற்றி வர்ணிக்கிறார். நானும் ஷீலாவும் தேனிலவுக்காக பிருந்தாவனம் போனோம். 7 நாட்கள் கழித்து சென்னைக்கு திரும்பினோம். ஒவ்வொரு நாளும் என் மகிழ்ச்சி குறைந்து வருவதாக ஒரு பிரமை தோன்றியது எனக்கு. அதற்கேற்ப ஷீலாவும் என்னை வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருப்பாள். ஏன் இவள் இப்படி பார்க்கிறாள், எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு நாள் அவளே பேச்சை தொடங்கினாள். நீங்கள் இவ்வளவு நல்லவராக இருப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று கூறினாள். என்ன சொல்ற நீ, ஏன் இப்படி கேட்கிறாய் என்றார் சந்திரபாபு. திருமணத்துக்கு முன்னால் உங்களை பற்றி பலவாறு என்னிடம் சொன்னார்கள். நீங்கள் பெரும் குடிகாரன், பெண் பித்தன் என்றெல்லாம் சொன்னார்கள் என்றார். நான் சிரித்தேன். அவள் கேள்வி அடங்கிவிட்டது. அடுத்த நாள் அவள் எனக்கு மதுவை கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றத் தொடங்கினாள். எதற்காக இப்படி அதிகம் ஊற்றுகிறாய் என்றேன். இன்றைய தினம் நான் உங்களிடம் ஒரு பெரிய ரகசியத்தை வெளியிடப் போகிறேன். நான் வாழ்க்கையில் வஞ்சிக்கப்பட்டவள் என்று சொல்லி ஓவென்று அவள் அழத் தொடங்கிவிட்டாள். நான் அவளை தேற்றினேன், சமாதானப்படுத்தினேன். நான் சொன்னதும் என் மீது ஆத்திரப்படவோ நிலை தடுமாறி தப்பு தவறாக ஏதும் செய்துவிடவோ மாட்டேன் என கையை பிடித்து கொடுங்கள் என்று சத்தியம் கேட்டாள். நானும் கீழ்ப்படிந்தேன். என் கதையே வேறு, நான் வஞ்சிக்கப்பட்ட விதமே வேறு என்று சொல்லி அவள் வஞ்சிக்கப்பட்ட வரலாற்றை சொன்னாள். நான் பள்ளியில் படிக்கும் போதே வாலிபர்கள் பலர் என்னை சுற்றுவார்கள். யாரையும் நான் ஏறிட்டு பார்த்ததில்லை. ஒருவருக்கு மனைவியாகி ஊர்மெச்ச வாழ ஆசைப்பட்டேன். பருவமடைந்ததும் என் இதயத்திலே ஒரு சதி உருவாகியது என்பதை நான் அறிந்தேன். ஒரு நாள் இரவு 10 மணி இருக்கும். நான் உயர்வான ஸ்தானத்தில் வைத்து பூஜிக்கும் அவர் உள்ளே வந்தார். நன்றாக குடித்திருந்தார். என் தலையில் ஏதோ வைத்து அடித்தார். நான் நிலைத்தடுமாறி கீழே விழுந்தேன். அதன் பிறகு பார்த்தார். என் வாழ்க்கையை அவர் சீரழித்து விட்டார். நான் கருத்தரித்தேன். அதை கலைத்தார்கள். எனக்கு வாழ்க்கையே வெறுத்தது. மனதால் எண்ணிக்கூட பார்க்க முடியாத ஒருவரால் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டது. விரக்தியாலும் வேதனைகளாலும் சூழப்பட்டு மனம் உடைந்து கிடந்தேன். என் வாழ்விலும் பசுமை உண்டு என்ற எண்ணம் ஒருவரை சந்தித்ததும் எனக்கு ஏற்பட்டது. அவர் ஒரு கால்பந்தாட்டக்காரர். அவரை நான் விரும்பினேன், காதலித்தேன். இடையில்தான் எனக்கு திருமணம் பேசினார்கள். மணமகன் நீங்கள் என்று சொன்னார்கள். குழம்பினேன், தவித்தேன். திருமண நாளும் நிச்சயிக்கப்பட்டது. வெள்ளம் தலைக்கு மேல் போன பிறகு ஜான் என்ன முழம் என்ன என்று சம்மதம் தெரிவித்தேன். உங்களை கைப்பிடித்தேன். கைப்பிடித்த நாள் வரை என் எண்ணமே வேறு, என்றுள்ள என் மனநிலை வேறு. அதையும் சொல்லிவிடுகிறேனே. ஒரு சினிமா நடிகரை மணக்கப் போகிறோம் என்ற அளவில் என் மனம் நிம்மதியடைந்தது.
பொதுவாகவே நான் கலையுலகை பற்றி கேள்விப்பட்ட செய்திகள் என்னை இத்திருமணத்துக்கு சம்மதிக்கச் செய்தது. திரை உலகை பற்றியும் கலைஞர்களை பற்றியும் அப்படி என்ன கேள்விப்பட்டாய் என்று சந்திரபாபு அவர்கள் கேட்டார். அதற்கு ஷீலா அவர்கள், கேளுங்கள், திரை உலகில் வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கட்டுப்பாடு இருக்காது, வரைமுறை கிடையாது. சுதந்திர பறவைகளாக எவ்வித கட்டுப்பாடுமின்றி வாழ்பவர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். பொதுவாக நடிகர்களை பற்றி கேள்விப்படும் போது சரளமாக பல பெண்களுடன் பழகுவார்கள், இஷ்டம் போல் நடந்து கொள்வார்கள். கற்பு, கட்டுப்பாடு, ஒழுக்க நிலை பற்றியெல்லாம் கவலைப்படாதவர்கள் என்று நான் கேள்விப்பட்டதால் இத்திருமணத்திற்கு சம்மதித்தேன். என் வாழ்க்கை பாதையில் எவ்வித குறுக்கீடும் இருக்காது என்று நினைத்தேன். நான் நினைத்த நடிகர்களின் வாழ்க்கை முறைக்கு நேர்மாறாக உங்கள் வாழ்க்கை முறை அமைந்திருந்தது. என்னை கைமேல் வைத்து தாங்கினீர்கள். புடவை கடைக்கு அழைத்துச் சென்று ஒரே நாளில் 20 புடவைகள் வாங்கி தந்தீர்கள். உங்களின் அன்பை என்னை பயப்பட வைத்தது. ஏதோ ஒரு எண்ணத்தில் நான் இங்கு வந்தேன். பாதை மாறியதால் என் மனம் மிகவும் குழம்பிவிட்டது. அணு அணுவாக நான் சித்திரவதைப்பட்டேன். பிற பெண்களை அணைக்க துடிக்கும் கைகள் தன் மனைவி என்று வரும்போது அவள் தூய்மையானவளாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற மனித பண்பை நான் ஏனோ சிந்திக்க மறந்தேன். பல பெண்களோடு, திருமணமான பெண்களோடு மனமறிந்து உறவு கொள்கின்ற நீங்கள் எல்லாம் தன் மனைவி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வரைமுறை ஏற்படுத்துவீர்கள் என நான் எண்ணவில்லை. அதன் விளைவுதான் இன்றைய என் நிலை. என்னை மன்னித்து விடுங்கள். வாழ்க்கையில் தவறியவள் நான். இனி என் மனம் ஒரு நிலைப்பட்டு வாழ இடம் தராது. உங்களுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்துவிடத்தான் துடித்தேன். ஆனால் என் உள்ளம் நீ துரோகம் செய்கிறாய், துரோகம் செய்கிறாய் என இடிந்துரைத்ததால் இனியும் மறைப்பதாய் என்று கலங்கி உண்மையை சொல்லிவிட துணிந்தேன். இப்போது சொல்லியும் விட்டேன். நான் தவறியவள்தான், ஆனால் தெரிந்து செய்தவள் அல்ல. சூழ்நிலையும் பலாத்காரமும் என்னை இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. இனி என்னை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்கள் முடிவை பொறுத்தது. என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். நான் பிரம்மை பிடித்து அமர்ந்திருந்தேன். என் குடிவெறி கூட தணிந்து விட்டது. என் ஷீலாவா? என்னால் கோபிக்கவும் முடியவில்லை, அடிக்கவும் இயலவில்லை. ஏன் இவள் இதை என்னிடம் சொன்னாள்? இதை சொல்லாமலேயே இருந்திருக்க கூடாதா? முதலில் என்ன சொல்லப் போகிறாள் என்று அறிய துடித்ததும் இதே மனம்தான் அவள் கெட்டு போயிருப்பாள், அதை சொல்லத்தான் பீடிகை போடுகிறாள், பைத்தியம், பாஸ்ட் is past என்று சொல்லிவிடலாம் என அலட்சியமாக எண்ணிய நானே அவள் இப்படி சொன்னதும் அதிர்ந்து விட்டேன். இவளுடன் இனி வாழ முடியுமா? It's all right Sheela, நீ தூங்கு, காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று கூறி அவளை சமாதானப்படுத்தி தூங்க வைத்தேன். என் அருகே அவள் படுத்திருந்தாள். சிறிது நேரத்தில் தூங்கியும் போனாள். தூக்கத்தில் அவள் முகத்தை பார்த்தேன். தன் மனப்பழுவை தூக்கி வைத்து விட்டோம் என்ற நிம்மதியில் அவள் தூங்கினாள்.
அந்த பளுவை ஏற்றுக்கொண்ட நான் தூங்க முடியாமல் தவித்தேன். ஆஹா, என்ன அழகான கண்கள், நிர்மலமான முகம், இவளா இப்படி என்று எண்ணி எண்ணி மாய்ந்து போனேன். இவள் ஏன் இதை என்னிடம் சொன்னால், சொல்லாமலேயே மறைத்திருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருந்திருக்குமோ? எவ்வளவு பெரிய குண்டை தூக்கி போட்டுவிட்டு இப்படி நிம்மதியாக தூங்குகிறாளே! இப்படியெல்லாம் எண்ணி எண்ணி என் மனம் அலைப்பாய்ந்தது. தூக்கமும் வரவில்லை. மனதை கட்டுப்படுத்த மருந்தை எடுத்தேன். ஆமாம், எனக்கு இனி அருமருந்து அதுதான் மது. நிலை தடுமாறி உணர்வுகளை மழுங்கி அடித்தால் கூட சுரணை வராத அளவுக்கு குடித்து மயங்கி விழுந்தேன். மறுநாள் மணிவேலு என்று என் நண்பரை பார்ப்பதற்காக சென்றேன். என் சமையல்காரர் ஃபோன் செய்தார். ஐயா, உடனே புறப்பட்டு வாங்க, அம்மா விஷம் சாப்பிட்டுட்டாங்க என்று பதறினான். மணிவேலுவையும் அழைத்து கொண்டு நான் வீட்டுக்கு விரைந்தேன். குளத்திலிருந்து பிடுங்கி எறியப்பட்ட தாமரை போல கட்டிலில் விழுந்து கிடந்தாள் ஷீலா. அடுத்ததாகத்தான் நான் ஒரு முடிவெடுத்தேன். அவர் என்ன முடிவு எடுத்தார் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.